ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரிக்ஷன் குட்டிக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு மந்த் மொட்டை தான் போட போகிறோம். இது வந்து நைன்த்து மந்த்து முடிகிற டைமில் தான் நாங்கள் போடுறோம். ரிக்ஷன் குட்டிக்கு டுவெண்ட்டி செவன் கிட்ட நைன்த்து மந்த்து முடியுது. ஸோ அதனால் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நாங்கள் மொட்டை போடுறோம். கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் நாங்கள் கிளம்பிட்டோம், சர்ச் கிளம்பிட்டோம். அங்கே வந்து மொட்டை போடுறது கிளம்பிட்டோம். பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம்.
நான் இருக்க எங்கள் சென்னையில் வந்து எங்கள் அப்பா, தங்கச்சி, அம்மா எல்லாம் அப்படியே வந்துட்டாங்க. வந்ததும் ஒரு ரூம் புக் பண்ணோம். வேளாங்கண்ணிலே ஒரு ரூம் புக் பண்ணி எல்லோரும் போயாச்சு. நாங்கள் எல்லோரும் ரிக்ஷன் குட்டியை தான் தூக்க ரெடியாக இருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா மட்டும் ரிஹானாவை போய் தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ரிஹானா சுத்தமாக தாத்தா கிட்ட வரவே மாட்டான். எங்கள் அப்பா ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆஹா ஒன்றுமே கிடையாது, வரலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு அப்புறமா மொட்டை போட அங்கே போயிட்டோம். மொட்டை போடுற இடத்துக்கு போயிட்டோம். ரிக்ஷன் குட்டி ரொம்ப சைலண்ட்டாக காட்டிகிட்டு இருந்தான் பாருங்களேன். கடைசி மொட்டைலாம் போட்டு முடித்த பிறகு தான் நல்லா அழுதான். இந்த விலாக் நீங்களே பாருங்கள்.
நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னை பார்த்து தான் அவன் அழுதுகிட்டே இருந்தான். ஃபஸ்ட்லேருந்து மொட்டை போடுற வரைக்கும் என்னை அவன் பார்க்கவே இல்லை. லாஸ்ட்டாக பார்த்த எப்போ என்னை பார்த்தாலுமே யார்கிட்ட இருந்தாலும் என்கிட்ட வர்றதுக்கு அழுதுகிட்ருப்பான். அப்புறம் என் தங்கச்சி விளாட்டு காட்டுறேன்னு என்னென்னவோ பண்ணி பார்த்தான். நல்லா கரைஞ்சிட்டு தான் இருந்தான். கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேஷன் மாறிச்சு, அக்கா வந்துட்டாலா அதோட அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதோட மொட்டை எப்படியோ போட்டு முடிச்சிட்டோமா. சந்தனம் போட விடவே இல்லை என்ன. நான் ரூமில் வந்து குளிப்பாட்டி சந்தனம்லாம் பூசிகிட்டு இருந்தோம். என்னவோ தெரியல, உனக்கு சந்தனம்னாலே ஒத்துக்கலை போல இருக்குது. சந்தனம் போட போட அவன் அழுதுகிட்டே தான் இருந்தான். அதுக்கு பிறகு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு தம்பி கையால் மாலை போட்டுட்டு அப்புறம் கேண்டில்லாம் எடுத்துகிட்டு அந்த வீடியோலாம் எங்களால் அங்கே உள்ள கேமரா அலோடு கிடையாது. ஸோ அதனால் எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம். அப்புறம் பாப்பா, பெரிய பாப்பா வந்து எங்கள் தங்கச்சிக்கிட்டே இருந்தா. ஸோ அதனால் அவ்வளோ வீடியோவில் வரல. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரூம்குள்ளே வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு ரிக்ஷன் குட்டி கொஞ்சம் நேரம் தூங்குனான். ஒரு வா டூ ஹவர்ஸ் தூங்கியிருப்பான். டூ ஹவர்ஸ் தூ தூங்குனதும் ஒரு three o'clock three thirty இருக்கும். த்ரீ தேர்ட்டி இருக்கும்போது நல்லா எழுந்து எழுந்து விளையாடிட்டு இருந்தான். அது வரைக்கும் அவன் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் விளாட்னான். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் திரும்ப நாங்கள் வெளியில் போனோம். பாட்டிக்கிட்ட தான் மோஸ்ட்லி விளையாடிட்டு இருந்தான். தான் பெரிய பாப்பா தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் அவளையும் எழுப்பிட்டு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம் வெளியில். திரும்ப போகலாம், எதுக்கு தூங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா மட்டும் வந்தாங்க. தங்கச்சி அம்மா வரல, முடியலைன்ட்டு கா அங்கேயே ரூம்லேயே தூங்கிட்டாங்க. அப்புறம் அப்பா மட்டும் வந்தாங்க. அந்த ரிக்ஷன் எப்படியோ எங்கள் அப்பா கிட்ட சரி அப்படியே அட்டாச் ஆகிட்டான். அது வரைக்கும் சந்தோஷம். பெரிய பாப்பா இது வரைக்கும் எங்கள் அப்பா கிட்ட அட்டாச் ஆக மாட்டான். அதுவும் இந்த வேளாங்கண்ணியில் லாஸ்ட்டில் தான் வந்து கொஞ்சம் அப்பா கிட்ட அட்டாச் ஆக ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அப்பா த தம்பி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேரும் உட்காந்து நாங்கள் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சர்ச்சுக்கெலாம் வரலான்னு இந்த பக்கம் வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். மோஸ்ட்லி அப்பா கூட தான் ரிக்ஷன் வச்சு நிறைய வீடியோஸ் பண்ணேன். அம்மாவும் தங்கச்சியும் வரல. ஸோ அதனால தான் அவங்களோட ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல. ஃபோட்டோஸும் என்னால் எடுக்க முடியலை. அப்பா வந்தனால அப்பா கூட நிறைய வீடியோ வச்சு எடுத்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலெல்லாம் ஏறி வந்தோம். அப்பா கை வலிக்குதுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்துட்டாரு. அவர் கொஞ்சம் நேரம் ரிக்ஷன் குட்டியை வச்சு நடந்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ரிஹானா வந்து அப்பா கையை பிடிச்சிருக்க இதெல்லாம் வரும். அதெல்லாம் பாருங்கள் மிஸ் பண்ணாமல். ரிஹானா குட்டி லாஸ்ட்டில் தான் தாத்தா கையை பிடிச்சி ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் அப்பா ரிஹானா பாப்பா கையை பிடிச்சி நடக்கிறத இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனி வருவான்னு தெரியலை. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். டாட்டா, பாய் பாய்.